தெளிவான முடிவையும் அசாத்தியமான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய தைரியமாக செயல்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழுக்கு அப்புறம் இந்த ஒரு காலகட்டமானது எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். பிறவி தலைவர்களாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் சவால்களை சாதுரியமாக எதிர்கொள்ளும் ஒரு தைரியமாக இருக்கக்கூடியவங்க. மனம் தளராம எந்த ஒரு கடின உழைப்பையும் செய்யக்கூடியவங்க. இவங்க பண்புக்கு ஏற்ற வகையில் இவர்கள் கடின உழைப்புக்கு ஏற்றிய ஒரு லாபமானது அந்த கடின உழைப்புக்கு ஏற்ற லாபமானது கிடைக்காம இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பை நீங்க இந்த ஒரு காலகட்டத்துல ஜூலை பதினேழுக்கு அப்புறம் போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய கடின உழைப்பினால் அதிகப்படியான லாபமானது உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல அதிகப்படியான வாய்ப்பானது இருக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சவால்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும். கடுமையாக உழைத்து வாழ்க்கையில முன்னேற வேண்டிய கட்டாயத்திற்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்படி தொழில் போட்டிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இருப்பினும் உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் இந்த பிரச்சனைகள் நீங்களே எளிதாக சமாளித்துக்கிடுவீங்களாம். பணியிடத்துல உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க சூழ்ச்சிகள் பல நடந்து கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் அவற்றை நீங்கள் சாதுரியமாக எதிர்கொண்டு எதிர்கொண்டு இருந்தீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். உங்களுடைய கூட இருக்கவங்க கூட இப்போ நீங்க பணி செய்கிற இடத்துல உங்களை எப்படியாவது அந்த வேலையை விட்டு துரத்திடணும், அந்த வேலையை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை கொண்டு உங்களுடன் பழகுபவரும் இருப்பார்கள். எனவே அனைவரிடமே நீங்கள் பார்த்து தான் பழக வேண்டும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் வாழ்க்கை சவால்கள் நிறைந்த ஒன்றாக இருந்தாலும் உங்களுடைய நிதி நிலையில நீங்க பெரிய பிரச்சனைகள் இருக்காது. வியாபாரத்துல போதுமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட உதவியுடன் உங்களுடைய வியாபாரம் அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும். அதிக அளவுக்கு லாபமும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்குமா? தொழில் வாழ்க்கையில காணப்படும் வாய்ப்புகள் உங்களை மட்டும் அல்லாம உங்களுடைய சார்ந்திருப்பவர்களோட முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமா? எனவே கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு முதலீடை எவ்வளவுக்கு எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபமானது உங்களுக்கு கிடைக்குமா? கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வருமா? நீண்ட நாட்களாக நீங்க அந்த எடுக்க முடியாமல் விற்க முடியாமல் வைத்திருந்த நிலங்கள் பணங்கள் என அனைத்துமே உங்களுக்கு உங்க கைக்கூடி வந்துவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு ஜூலை பதினேழுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குமாம். பூர்வீக சொத்து விவகாரத்துல உங்களுக்கு ஏதாவது முடிவுகள் கிடைக்குமாம். இதுவரை முடிவுக்கு வராமல் கோர்ட்டு கோர்ட்டு சம்பந்தமாக தள்ளப்பட்டு கொண்டே இருந்தது என்றால் அது உங்களுக்கு ஒரு முடிவை தேடி கொடுக்குமாம். அதே போல உங்களுக்கு புது மனை, வாகனம், வீடு வாங்குவதற்கான யோகமும் காணப்படுமாம். சொத்து விஷயங்கள்ல பெரிய தொகையை நீங்க முதலீடு செய்யும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை கேட்டுட்டு அதுல நீங்க முதலீடு செய்யணுமா? அது சொத்து விஷயத்துல இல்ல, எல்லா விஷயத்திலையுமே அப்படித்தான். உங்களுக்கு தெரிந்த ஒரு முன்னோர்களை வச்சு அதுல நீங்க ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணீங்கன்னா மிகவும் நல்லது. உங்களுடைய மாணவரோட கல்வி விவகாரம் இந்த ஒரு நிலையில இந்த ஒரு நேரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமா? அதுவும் படிப்புல மந்தமாக இருந்த மாணவர்கள் உங்களோட குருவோட பார்வை அவர்கள் மீது பட்டு மாணவர்களின் கல்வி நிலை மேம்படும் ஒரு காலகட்டமா மாறுமா. தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவார்களாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சிறந்த மாணவர் என்கிற பெயரையும் அவர்களுக்கு கொடுக்கப்படுமாம். உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஊக்கத்தொகையுடன் வெளிநாட்டில் கல்வி கற்கும் யோகமும் அவர்களுக்கு கிடைக்குமாம். எந்த செலவும் இல்லாமல் அவர்கள் வெளிநாட்டில் கல்வி கற்கும் யோகம் கூட கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பாக ஆய்வு படிப்பு ஆய்வு படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் பணியுடன் கூடிய கல்வி வாய்ப்பு கிடைக்குமாம். அதாவது ஊதியத்துடன் படிக்கின்ற ஒரு வாய்ப்பானது அவர்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கிய நிலையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் கிடையாது. மருத்துவத்திற்கான செலவுகள் குறையும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் நலனில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் போதுமான ஓய்வு எடுப்பதன் மூலம் உங்களுடைய எதிர்காலமும் நன்றாக இருக்கும். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளும் தீருமாம். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்குமான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய தைரியமாக செயல்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழுக்கு அப்புறம் இந்த ஒரு காலகட்டமானது எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் அந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம்.
தெளிவான முடிவையும் அசாத்தியமான.
பிறவி தலைவர்களாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் சவால்களை சாதுரியமாக எதிர்கொள்ளும் ஒரு தைரியமாக இருக்கக்கூடியவங்க. மனம் தளராம எந்த ஒரு கடின உழைப்பையும் செய்யக்கூடியவங்க. இவங்க பண்புக்கு ஏற்ற வகையில் இவர்கள் கடின உழைப்புக்கு ஏற்றிய ஒரு லாபமானது அந்த கடின உழைப்புக்கு ஏற்ற லாபமானது கிடைக்காம இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பை நீங்க இந்த ஒரு காலகட்டத்துல ஜூலை பதினேழுக்கு அப்புறம் போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய கடின உழைப்பினால் அதிகப்படியான லாபமானது உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல அதிகப்படியான வாய்ப்பானது இருக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சவால்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும். கடுமையாக உழைத்து வாழ்க்கையில முன்னேற வேண்டிய கட்டாயத்திற்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்படி தொழில் போட்டிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இருப்பினும் உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் இந்த பிரச்சனைகள் நீங்களே எளிதாக சமாளித்துக்கிடுவீங்களாம். பணியிடத்துல உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க சூழ்ச்சிகள் பல நடந்து கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் அவற்றை நீங்கள் சாதுரியமாக எதிர்கொண்டு எதிர்கொண்டு இருந்தீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். உங்களுடைய கூட இருக்கவங்க கூட இப்போ நீங்க பணி செய்கிற இடத்துல உங்களை எப்படியாவது அந்த வேலையை விட்டு துரத்திடணும், அந்த வேலையை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை கொண்டு உங்களுடன் பழகுபவரும் இருப்பார்கள். எனவே அனைவரிடமே நீங்கள் பார்த்து தான் பழக வேண்டும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் வாழ்க்கை சவால்கள் நிறைந்த ஒன்றாக இருந்தாலும் உங்களுடைய நிதி நிலையில நீங்க பெரிய பிரச்சனைகள் இருக்காது. வியாபாரத்துல போதுமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட உதவியுடன் உங்களுடைய வியாபாரம் அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும். அதிக அளவுக்கு லாபமும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்குமா. தொழில் வாழ்க்கையில காணப்படும் வாய்ப்புகள் உங்களை மட்டும் அல்லாம உங்களுடைய சார்ந்திருப்பவர்களோட முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமா. எனவே கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு முதலீடை எவ்வளவுக்கு எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபமானது உங்களுக்கு கிடைக்குமா. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வருமா. நீண்ட நாட்களாக நீங்க அந்த எடுக்க முடியாமல் விற்க முடியாமல் வைத்திருந்த நிலங்கள், பணங்கள் என அனைத்துமே உங்களுக்கு உங்க கைக்கூடி வந்துவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு ஜூலை பதினேழுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குமாம். பூர்வீக சொத்து விவகாரத்துல உங்களுக்கு ஏதாவது முடிவுகள் கிடைக்குமாம். இதுவரை முடிவுக்கு வராமல் கோர்ட்டு கோர்ட்டு சம்பந்தமாக தள்ளப்பட்டு கொண்டே இருந்தது என்றால் அது உங்களுக்கு ஒரு முடிவை தேடி கொடுக்குமாம். அதே போல உங்களுக்கு புது மனை, வாகனம், வீடு வாங்குவதற்கான யோகமும் காணப்படுமாம். சொத்து விஷயங்கள்ல பெரிய தொகையை நீங்க முதலீடு செய்யும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை கேட்டுட்டு அதுல நீங்க முதலீடு செய்யணுமா. அது சொத்து விஷயத்துல இல்லை, எல்லா விஷயத்திலையுமே அப்படித்தான். உங்களுக்கு தெரிந்த ஒரு முன்னோர்களை வச்சு அதுல நீங்க ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணீங்கன்னா மிகவும் நல்லது. உங்களுடைய மாணவரோட கல்வி விவகாரம் இந்த ஒரு நிலையில இந்த ஒரு நேரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமா. அதுவும் படிப்புல மந்தமாக இருந்த மாணவர்கள் உங்களோட குருவோட பார்வை அவர்கள் மீது பட்டு மாணவர்களின் கல்வி நிலை மேம்படும் ஒரு காலகட்டமா மாறுமா. தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவார்களா. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சிறந்த மாணவர் என்கிற பெயரையும் அவர்களுக்கு கொடுக்கப்படுமாம். உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஊக்கத்தொகையுடன் வெளிநாட்டில் கல்வி கற்கும் யோகமும் அவர்களுக்கு கிடைக்குமாம். எந்த செலவும் இல்லாமல் அவர்கள் வெளிநாட்டில் கல்வி கற்கும் யோகம் கூட கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பாக ஆய்வு படிப்பு ஆய்வு படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் பணியுடன் கூடிய கல்வி வாய்ப்பு கிடைக்குமாம். அதாவது ஊதியத்துடன் படிக்கின்ற ஒரு வாய்ப்பானது அவர்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கிய நிலையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் கிடையாது. மருத்துவத்திற்கான செலவுகள் குறையும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் நலனில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் போதுமான ஓய்வு எடுப்பதன் மூலம் உங்களுடைய எதிர்காலமும் நன்றாக இருக்கும். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளும் தீருமாம். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.